வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இன்றுடன் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது உறுதியாகிவிடும். திமுகவை பொறுத்தளவிற்கு யாரும் யோக்கியர்கள் கிடையாது என்பதை நீதிமன்றம் மாதத்திற்கு இருமுறை தீர்ப்புகளை வழங்கி வருகிறது. அந்த வரிசையில் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு மற்றும் K K S R Ramachandran இவர்களது சொத்து குவிப்பு வழக்கு இன்று நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் வெளியாகக்கூடும். இந்த இறுதி தீர்ப்பு இவர்களுக்கு எதிராகத்தான் அமையும் என்றும் சாட்சிகள் அனைத்தும் எதிராக இருக்கக்கூடிய நிலையில் இந்த வழக்கை தாமாக முன்வந்து நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வழக்கு ஒன்றையும் தொடர்ந்திருந்தார். இவர்கள் மீது ஏற்கனவே வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்த நிலையில் இவர்களது வழக்கில் எப்படி தள்ளுபடி செய்யலாம், இவர்கள் ஊழல்வாதிகள், சொத்து குவிப்பு செய்யப்பட்டது அப்பட்டமாக தெரிகிறது என்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் செய்தது மிகப்பெரிய தவறு என்றும் அதனை சுட்டிக்காட்டி எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். இதனை எதிர்த்து K K S R Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த தாக்கல் செய்த மனு தள்ளுபடியும் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது K K S R Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு இவர்களது பதவி பறிக்கப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது செய்திகள் வெளியாகியிருக்கிறது. நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இவர்கள் மீது வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக இவருக்கு கொலை மிரட்டலும் இவரது குடும்பத்தினருக்கு கொலை மிரட்டலும் திமுகவினர்கள் கொடுத்தார்கள் என்ற செய்தியும் இணையதளங்களில் வைரலாக பரவி வந்தன. இறுதியாக இன்று உயர்நீதிமன்றம் தற்பொழுது இவர்களுக்கான இறுதி தீர்ப்பு நிச்சயமாக சொத்து குவிப்பு வழக்கின் பொழுது அதிகபட்ச தண்டனை ஏழு ஆண்டுகள் வரை கொடுக்கப்படலாம், மேலும் அபதாரங்களும் கொடுக்கப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒருவர் கூட யோக்கியர்கள் இல்லையா என்பதை இதன் மூலமாக நம்மால் அப்பட்டமாக பார்க்க முடிகிறது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தமிழகத்தை நாங்கள் வல்லரசாக மாற்றுவோம் என்று வாய்க்கு வந்ததை கூறிய திமுகவினர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவரது குடும்பத்தின் சொத்துக்களை மட்டும்தான் உயர்த்தியிருக்கிறார்களே தவிர மக்களது பொருளாதார நிலைமை மிக மோசமாகத்தான் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதும் இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன தண்டனை வழங்கினால் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டார்கள் என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.